அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் பொங்கல் விருந்தாக திரைக்கு வந்திருக்கிற மற்றும் ஒரு படம், thalaivar thambiThalaimaiyil T T T. என்ன thalaivar thambiThalaimaiyil அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன ஏதோ தம்பி ராமையா படமா அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. இதில் தம்பி ராமையாவும் இருக்காரு, ஆனால் தலைவர் தம்பி நம்ம ஜீவா. அதாங்க எஸ்எம்எஸ் இந்த என்னென்ன என்னென்ன படம்லாம் பண்ணியிருக்கிறாரு, ராம் அதெல்லாம் பண்ண ஜீவா, சூப்பர் குட் சௌத்ரி அவருடைய வாரிசு ஜீவா, அருமையான ப்ரொடியூசர். அவங்க அப்பா எத்தனை இயக்குநர்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர். ஆனால் இந்த பிள்ளைக்கு ஒரு லைஃப், ஆனால் அப்பா செஞ்ச புண்ணியம் வந்து பிள்ளைய சேருங்கிறது வந்து ஜீவா மாதிரி ஒருத்தருடைய வளர்ச்சியில தான் நம்ம பார்க்க முடியும். உண்மையாகவே அருமையான அந்த சிரிச்ச முகம் மாறாமல் எவ்வளோ நாளாக ஃபீல்டில் இருக்கார். கிட்டத்தட்ட நானும் அவரும் எனக்கு அப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும் அவர் ஃபீல்டுக்கு வந்து. ஏன்னா நான் கேமரா பண்ணேன் இருபது வருஷம் இருக்காது, இருபது இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். ஆமாம், நான் ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஃபீல்டில் இருக்கேன்னா அவர் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே. அந்த அந்த பெரிய இடத்து புள்ள அந்த பந்தாலாம் இல்லாமல் அண்ணா சொல்லுங்கண்ணே அப்படின்ட்டு பேசுகிறது, அது மாதிரி நக்கல் நையாண்டி, அது கூட ரசனையாக இருக்குங்க. உண்மையாக செட்டு விட்டு பையன்னாலும் தமிழராகவே இன்றைக்கி வாழ்கிறாரு. உண்மையாக அருமையான ஹீரோ. அவருக்கு ஒரு நல்ல படமாக இந்த பொங்கல். அதுவும் நான் இப்போ அந்த ப்ரெஸ் மீட்லேயே பாராட்டிட்டு வந்தேன். அதாவது கிண்டியில் வந்து ரேஸ் கோர்ஸ் நடக்கும், முன்னாடிலாம் ரேஸ் நடக்கும். ரேஸ் கோர்ஸில் வந்து பொங்கல் அப்போ டர்பின்னு வைப்பாங்க எல்லா ஊர்லேயுமே. அதாவது பெங்களூரில், மைசூரில், கல்கத்தாவில், மும்பையில், இங்கெல்லாம் டர்பிங்கிறது பல லட்சங்கள், ஒரு கோடி ஒன்றரை கோடி ப்ரைஸு அந்த டர்பி போட்டிக்கு மட்டும். மற்றதெல்லாம் நாற்பது லட்சம், முப்பது லட்சம், இருபது லட்சம் குதிரை வின் பண்ணுறது ஜாக்கிக்கு, குதிரை ட்ரெயினருக்கு, ஓனருக்கு. இந்த டர்பிங்கிறது தான் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கப்பு வைப்பாங்க. அதில் ஒரு கப்பு டர்பி. பொங்கலுக்கு பொங்கல் நம்ம ஊரில் வந்து டர்பி நடத்துவாங்க நம்ம சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸில், தமிழ்நாட்டில். அப்போ வந்து இந்த புக்கில் அதுக்காக நோட்ஸ்லாம் இருக்கும். இந்த குதிரை, இந்த ப்ரீடு, இந்த ஹைப்ரீடு, இது வந்து ஃபாரின் கொலாபரேஷனில் உருவான குதிரைலாம் இருக்கும். ஆனால் இவங்க சொல்கிற குதிரைலாம் வராது. பெரிய ஜாக்கி, பெரிய ட்ரெயினர்மாங்க. சைலண்ட்டாக ஒரு குதிரை, ஒரு பெரிய ஜாக்கி ஒருத்தர் இருப்பாருங்க. அந்த குதிரை இவங்க யாருமே சொல்லாமல் அடிக்கும். அப்படி இந்த பொங்கல் விருந்தில் அடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த படம். அதான் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படின்ட்டு வரும் இல்லைங்களா குதிரை, அதில் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து டி டி டி. ஆமாம், thalaivarThambiThalaimaiyil இந்த படத்தை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. என்ன காரணம்னா அப்படி ஒரு காமெடி கதை. அதை அதில் வந்து கல்யாண வைபோகமேவும் இருக்குது, கருமாதி வீடும் இருக்குது, அதாவது சாவு வீடும் இருக்குது இந்த படத்தில். ஆனால் ரெண்டும் பக்கத்து பக்கத்து வீடு. ஒன்றும் இல்லை கதை, தம்பிராமையா இளவரசு பக்கத்து பக்கத்து வீடு, ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு பகை. ஆனால் அவங்க குடும்பத்தார் இன்முகத்தோட பழகிக்கிறாங்க, பையன் பொண்டாட்டி அவங்கெல்லாம். ஆனால் அப்பாவுக்கு எதுக்கு நடிக்கிறாங்க. இப்போது இளவரசு தம் பொண்ணுக்கு வெளியூரில், அதுவும் இது வந்து திண்டுக்கல் பக்கம் ஒரு ஊர், சிறுமலையெல்லாம் சொல்கிறாங்க, திண்டுக்கல் பக்கத்தில் ஊர் அவருக்கு. அந்த ஊருக்கு மார்த்தாண்டத்துலேருந்து மாப்பிள்ளை வர்றாரு. வேனில் வந்துகிட்டே இருக்காரு. வர்றப்போ அவர் ஃபோனை போட்டு பொண்ணை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காரு. நாளை காலைல தானே கல்யாணம்னா பொறுத்துக்க மாட்டேங்கிறாப்புல. அங்கங்கே வேனை நிப்பாட்டி இரநூறு கிலோமீட்டரில் உனக்காக இருக்கும், ஒரு செல்ஃபி அனுப்பேன், ஒரு பல்பி அனுப்பேன்னு கொஞ்சம் விளையாண்டுக்கிட்டே வர்றாரு மாப்பிள்ளை. இன்னொரு பக்கம் பக்கத்து வீடு தம்பி ராமையா, அவருக்கும் இவருக்கும் விரோதம். தம்பி ராமையாவோட அப்பா இந்த கல்யாண கலாபுரத்தில் சரக்கை போட்டு மட்டையாயிடுறாரு. அது எப்படி தெரியுங்களா, புள்ள அப்பா அந்த மருந்து குடி அப்படின்னு மருந்து எடுத்து கொடுத்துட்டு வந்தா இவர் மருந்து அப்படி வச்சுட்டு கயிறு கட்டிலுக்கு மேலே தொங்குது, அதை பிடிச்சி எழுந்துச்சு சரக்கு எடுத்து குடிச்சிட்டு படுக்கிறாரு. படுத்தவர் மட்டையாயிடுறாரு. மட்டைன்னா போதை மட்டை இல்லைங்க, இறுதி மட்டை ஆயிடுறாரு. இப்போது எங்கள் அப்பனையும் நான் காலையில் பத்தரை மணிக்கு தான் எடுப்பேன் அப்படின்றாப்புல தம்பி ராமையா. அந்த பக்கம் கல்யாணம் பத்தரை மணிக்கு வச்சுருக்காங்க. இந்த ஊர் ஊராட்சி மன்ற தலைவர் தான் நம்ம ஜீவா. இவருக்கு போட்டியாக ரெண்டு மூணு இளந்தாரிகள் வேற, வெள்ளையும் சொல்லையுமா ஒரு ஜீப்பில் வந்து இறங்குற ஊராட்சி மன்ற தலைவரை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறாங்க. ஜீவா எல்லாத்துக்கும் பொறுத்து போகிறாரு. இங்கேருந்து அங்கே ஓடி போய் பேசுகிறாரு, அங்கேருந்து இங்கே ஓடி போய் பேசுகிறாங்க. அவன் சார் இவர் சரக்கு அடிக்கலான்னு கையில் கிளாஸ் எடுக்கிறப்போ, ஆனால் எஸ்எம்எஸ் ஜீவாவுக்கு இப்படி ஒரு சோதனையா? அதில் வந்து கிளாஸும் கையுமா தான் இருப்பார் அந்த படத்தில். ஆனால் வந்து ராஜேஷ் இயக்குன அந்த படத்தில் இப்படியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து கட் பண்ணால் ரெண்டு பேருக்கு இடையில பஞ்சாயத்து பேசி ஒரு வழியாக பத்தரை மணிக்கு ஒத்துக்க வச்சுக்கிறாரு, வச்சிடுறாரு. ஆனால் தம்பி ராமையா அவங்க அப்பா வந்து ரவுடியாக இருந்து சாமியாடியாக மாறினவர். என்குள்ளார எங்கள் அப்பா சாமியாடி பூந்துட்டாரு, நான் சாமி ஆடுறேன்னு ஆடி பத்தரை மணிக்கு தான் எடுக்க சொன்னால் ஊருக்காக ஏன்டா ஒத்துக்கிற அப்படின்னு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி பொங்குவார். இப்போ இந்த பொண்ணோட வாழ்க்கை என்னடா இளவரசுக்கும் தம்பிராமையாவுக்கும் பிரச்சனைன்னா ஒரு பெண் மேட்ரு தான். தம்பிராமையாவோட பெண்ணை பற்றி இளவரசு ஊர் ஃபுல்லாக புறணையை கிளப்பி விட்டாரு அப்படின்ற ஒரு வருத்தம் தம்பிராமையாவுக்கு. அதனால் அந்த பெண்ணுக்கு என்ன ஆரம்பிச்சு, அதன் பாதிப்பாக தம்பிராமையா அப்படி ரியாக்ட் பண்ணி இளவரசோட பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, அந்த சாவு எடுத்தாங்களா இல்லையா ஒரே டயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதையை உள்ளே பூந்து கலந்து கட்டி சுந்தர்சி போட்டான்லாம் இந்த டேரக்டர்கிட்ட. ஏன்னா சுந்தர்சி கல்யாண கலாட்டை பிரமாதமாக பண்ணுவார். ஆனால் எங்கேயாவது ஒரு சின்னதாக ஒரு லேக் இருக்கும். ஆனால் இதில் அந்த மாதிரி லாஜிக் மிஸ்டேக்லாம் இல்லைங்க. ஊர் தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் ஜீவா, அவருக்கு எதிராக நம்ம ஜென்சன் ஜென்சன் திவாகரா அவர் இந்த நம்ம லப்பர் பந்துலேருந்து தமிழ் சினிமாவில் அவர் அசைக்க முடியாத சக்தியாக இருக்கார். யூடியூபராக இருந்து வந்தவர், மிரட்டி இருக்காப்புல. இங்கேருந்து அவங்க ரவுடி தம்பிங்களுக்கு, தம்பிராமையாவோட ரவுடி தம்பிங்க மூணு பேர், அவனுங்க நாட்டு வெடி குண்டோட வந்துடுவானுங்க. ஏய் நான் ரவுடி தனத்தை நிறுத்தி இப்போ கூலி வேலை பார்த்து சம்பாதிக்கிறேன்டான்னு சொல்லுவார். என்ன கூலி வேலை பார்க்குறாருன்னா பாறைக்கு பாம்பு வைக்கிற வேலை. ஐயோ படம் முழுக்க ஒரே கலவரம். இந்த கலவரம்லாம் தாண்டி கடைசியாக படத்தில் தண்ணி தொட்டி ஒன்றும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்குதுங்க. அதையும் நம்ம சொல்லி ஆகணும். அந்த தொட்டிக்கிட்ட என்ன நடக்குது, அந்த தொட்டி தான் கதையோட மையக்கருன்னு கூட சொல்லலாம். இவங்க கல்யாணம் நடந்ததா, மாப்பிள்ளையோடு அவங்க மார்த்தாண்டத்துக்கு கிளம்பி போனாங்களா, இந்த சாவை சொன்ன நேரத்துக்கு தம்பிராமையா விரும்பின நேரத்துக்கு எடுத்தாங்களா, என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் இல்லை ஏதாவது இயற்கை இறைவன் குளறுபடி பண்ணானா ரெண்டுத்துல ஒன்றுக்கு இல்லை ரெண்டுத்துக்குமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க கதை. இதை ஜீவா மத்தசம் பண்ணி எப்படி தீர்த்து வைக்கிறாரு. கிளைமாக்ஸில் ஜீவா சிரிப்பார், இளவரசு ஒரு பக்கம், தம்பிராமையா. இதை தாண்டி ரசிகர்களான நாமளும் அங்கே சிரிக்கிற சிரிப்பு இருக்கு பாருங்க. நாம ஒன்று நினச்சா விதி ஒன்று நினைக்கணும், படம் முடியுது பாருங்க. அதுதாங்க இந்த படத்தோட பெரிய ஹைப்பு. உண்மையாகவே T T T T T T T மூணு டி, thalaivar thambiThalaimaiyil, தம்பி நம்ம ஜீவா, அவர் கூட தம்பிராமையா, இளவரசு, பிரார்த்தனா நாதன், அவங்க தான் வந்து அந்த ஹீரோயின். ஹீரோயின்னா ஜீவாவுக்கு ஜோடியில் நம்ம இளவரசோட மகளாக நடிச்சிருக்கிறாங்க. வேற லெவல் கேரக்டர். அது மாதிரி ஜென்சன் ஜென்சன் வந்து இந்த இன்னொரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு அடுத்த எலெக்ஷனுக்கு போட்டியிடுறவரா. இந்த நாலு ஓட்டு எங்கள் வீட்டில் இருக்குன்னு மிரட்டி மிரட்டியே ஜீவா அவங்கவுங்க பேசுறது, அவரையும் அதே மாதிரி பேசுறதுலாம் ரொம்ப அழகாக இருந்தது. அது மாதிரி ராஜேஷ் பாண்டியன் தம்பிராமையாவோட மகனாக நடிச்சிருக்கிறாப்புல, பிரமாதமாக நடிச்சிருக்காப்புல. அது இல்லாமல் ஊரில் ஒரு மூணு பேர் புரணி பேசிக்கிட்டே ஜன்னல் ஓரம் நின்று ஒட்டு கேட்குற கேரக்டர்லாம் வேறு லெவலில் அவங்கவுங்க பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி இளவரசோட பையனாக சரத்துன்னு ஒரு சின்ன தம்பி நல்லா நடிச்சிருந்தாப்புல. அது மாதிரி அமித் நம்ம ஜென்சன் அவர் கூடயே வராப்புல. ஐயோயோ அழும்பு தாங்க முடியல, டே அங்கேயும் போய் சதி பண்ணிட்டேன். மாப்பிள்ளை வீடை தேடி ஷேர் ஆட்டோ பிடிச்சி போய் இறங்கி ஹோட்டலில் வந்து தங்கியிருப்பாங்க. இந்த பொண்ணை பற்றி சொல்ல போவானுங்க பாருங்க, அப்பாப்பா இப்படிலாம் மனிதர்கள் இருக்காங்க அப்படின்றதப்போ ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணம் சொல்லும்பாங்க. ஆனால் இல்லாத உண்மையை சொல்லி ஒரு கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறது நிறுத்துறதுக்கு பார்க்கறதுங்கிறது எவ்வளோ கொடுமையான விஷயங்கிறது இந்த படம் பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது எல்லாமே காமெடியாக சொல்லி மிரட்டியிருக்காங்க இந்த படத்தில். அது மாதிரி வசந்த் அவருடைய இது பங்களிப்பு, பாபு அஜு அவருடைய ஒளிப்பதிவு, அது மாதிரி சஞ்சோ ஜோசப், அனுராஜ் அவங்களோட தான் இந்த படத்துக்கு கதை. நம்ம தமிழ் சினிமா இயக்குநர்கள் கதையை வாங்கி படம் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. உண்மையாக இந்த இயக்குனர் தீபக் நிதிஷ் சகாதேவ் அருமையான கதையை அந்த ரெண்டு பேர்கிட்டேருந்தும் வாங்கி பண்ணியிருக்கிறாரு. தீபக் ரவி, கண்ணன் ரவி இவங்க தான் ப்ரொடியூசர். இவங்க ஏற்கனவே ராவண கோட்டம்னு சாந்தனுவை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. அவங்க துபாய் ப்ரொடியூசரு. அவர் இந்த படத்தை வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க, அப்பாவும் பிள்ளையும். அதே மாதிரி மியூசிக் இந்த படத்துக்கு விஷ்ணு விஜயோட மியூசிக் அருமையான மியூசிக், அழகான பாடல்கள் எல்லாமே இருக்குது. அதுவும் வந்து மாண்டேஜ் சாங் மாதிரி தான் நிறையா இருக்குது, அசத்திருக்காங்க. இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் பாபு அஜுவும் நம்மளை வந்து க இருட்டில் தான் பெரும்பாலான படப்பிடிப்பு. ஏன்னா கல்யாண வீடு இரவு, அந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அந்த பழைய பாட்டெலாம் போட்டு போடுறதெல்லாம் இருக்குது பாருங்கள். சாவு வீடு அப்படின்னு தெரிஞ்சோன்னா ஜீவா பாட்டை அமுத்துனா ரெண்டு பிள்ளைங்க ஓடி வந்து பாட்டை போட்டு விட்டு போகிற காமெடியெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் பொங்கல் ரேஸில் ஜெயித்திருக்கிற குதிரை நிச்சயமாக thalaivar thambi thalaimaiyil. டி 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 மூணு டீ மூணு டீ குடித்தா என்ன ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான கதைக்களத்தோடு இந்த படம் வந்திருக்கு. மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.